எல்லோருக்கும் வணக்கம். இதில் நம்ம பார்க்க போகிற பாட்டு பாகப்பிரிவினை இங்கே படத்தில் டி எம் சௌந்தரராஜன் பாடிய பாட்டு. ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த பாகப்பிரிவினை என்பது ரொம்ப வெற்றிகரமான படம். சிவாஜி கணேசனுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் பெற்று தந்த படம். பீம்சிங் தான் இந்த படத்துக்கு டைரக்டர். ரொம்ப அழகாக அவர் பாவரிசை படங்களெல்லாம் வெற்றிகரமாக எடுத்துக்கிட்டே வந்தார். அதில் ஒரு வெற்றி படம் தான் இந்த படம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் இசையமைச்சிருக்கிறார். ஆனால் இதில் இருக்கிற பெரும்பாலான பாடல்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாட்டு தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அப்போது சிவாஜி கணேசனுக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் ஒரு பெரிய சண்டை, கருத்து வேற்றுமை இருந்த காலம். ஆகையினால அந்த தயாரிப்பாளர்கள் அவர் ஒன்றும் வந்து சிவாஜி வந்து இவர் பாட்டு எழுதலாம் எழுத வேண்டாம் அப்படின்னுட்டெல்லாம் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் தயாரிப்பாளர்கள் சிவாஜி கணேசனுடைய மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்ணதாசனை அவாய்ட் பண்ணாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல். அப்பொழுது இந்த படத்தில் ஒரு சூழ்நிலை, அந்த கதாநாயகன் வந்து உடல் ஊனமற்றவர். ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு கை வழங்காமல் போயிடும். கட்டிக்கிட்ட மனைவி சரோஜாதேவி ஒரு கிராமத்து வெகுளி பெண். இந்த உடல் ஊனமுற்ற சிவாஜிக்கு வாழ்க்கைப்பட்டு வைத்தியத்துக்காக ஒரு குழந்தை வேற பிறந்துடும். வைத்தியத்துக்காக அவங்க சென்னைக்கு வருவாங்க. சென்னையில் ஒரு சின்ன வீட்டில் தங்கிக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் மருந்து வாங்கிறதுக்காக சரோஜாதேவி அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கும் பொழுது அந்த குழந்தையை பார்த்துக்கிற வேலை சிவாஜி கணேசனுக்கு. அந்த குழந்தை அழுவும். அந்த குழந்தையை வந்து தாலாட்டி தூங்க வைக்கணும். அதுதான் ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திடம் விவரித்த பொழுது அவருக்கு பல பல்லவிகள் எழுதி அது அந்த அளவுக்கு ஃபிட் ஆகலை. அவரும் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஆகையினால் அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், கவிஞர் கண்ணதாசனை வச்சு நீங்கள் எழுதிக்கலாமே அப்படின்னுட்டு அவர் சஜஸ்ட் பண்ணார். கண்ணதாசன் பேரில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு ரொம்ப ஈடுபாடு. அதே மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கண்ணதாசன் எந்த நேரத்திலையும் விட்டு தரமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நேரம். ஆனால் இவங்களுக்கு தயக்கம், கண்ணதாசன் கிட்ட எப்படி பாட்டு கேட்கறது, சிவாஜி கணேசனுக்கு அவருக்கும் தான் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கம். இந்த சூழலில் இருந்தாலும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னுட்டு கண்ணதாசன் கிட்ட இந்த சூழலுக்கான பாடலை கேட்டபோது அவர் எழுதுவதற்கு தயாராக இருந்தார். ஆனால் ஒரு வரி சொன்னார், நீங்கள் வந்து சிவாஜி கிட்ட இதை பற்றி பேசுனீங்களா, அவர் ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னுட்டு. உடனே சிவாஜி கிட்ட இந்த செய்தி காதுக்கு போன உடனே அவர் சொன்னார், பாட்டு படத்துக்கு அவர் எழுத போகிறார், நீங்கள் அவருக்கு காசு தர போகிறீங்க, எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட தகராறு ஏன் இதில் இழுக்கிறீங்க அவர் பாட்டு எழுதட்டும்னுட்டு அவர் அனுமதி கொடுத்தோடனே எல்லாருக்கும் சந்தோஷமாக போயிடுச்சு. அந்த பாட்டை மெட்டை கேட்டுக்கிட்டு அவர் கட கட கடன்னு டிக்டேட் பண்ணிட்டார். அந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. எவ்வளவோ சிரமத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு குழந்தைய வந்து கொடுத்து இப்படி வந்து இன்னும் கஷ்டப்படுற மாதிரி விட்டுட்டானேங்கிற மாதிரியான ஒரு உணர்வு. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது பெரும்பாலும் குழந்தைய வர்ணித்து தான் பாடுற மாதிரி இருக்கும். சின்னஞ்சிறு கண்மணி, செம்பவளை, இப்படி தான் நமக்கு பாட்டெல்லாம் போகும். முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருளல்லவோ, இப்படியெல்லாம் கண்ணதாசன் குழந்தைக்கான பாட்டு எழுதியிருக்கிறார். ஆனால் இதில் நெகட்டிவிட்டியோடு அந்த பாட்டை ஆரம்பிக்கிறார். ஏன் பிறந்தாய் மகனே ஏன், ஏன்னா இந்த குழந்தையை பாராட்டுற அளவுக்கு கூட வந்து அந்த குடும்ப சூழல் இடம் கொடுக்கல எங்க என்கிற அந்த ஒரு துக்கத்தை வந்து மனசில் வச்சுக்கிட்டு பாடுற மாதிரி. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நான் எதுக்காக பிறந்தேன்னுட்டு எனக்கே தெரியல, இந்த நேரத்தில் நீயும் வந்து ஏன் பிறந்தாய். இதில் சரணங்களில் பார்த்தோம்னா பொதுவாக குழந்தைகளை பா தாலாட்டு பாடும் பொழுது அந்த குழந்தையினுடைய பெருமை, குழந்தையினுடைய முகம், குழந்தையினுடைய மூக்கு, குழந்தையினுடைய சிரிப்பு, குழந்தையினுடைய பற்கள், குழந்தையினுடைய அந்த நிறம், இதை பற்றி தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் கவியரசு கண்ணதாசன் இந்த குழந்தையை கொடுத்த தாயை பற்றி தான் எல்லா இடத்துலையும் சொல்கிறான். காரணம், என்னை கட்டிக்கிட்டு வந்து இந்த பெண் எவ்வளவு துன்பப்படுகிறாள், எவ்வளவோ துன்பப்படுகிறாளே. கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தாள் அன்னையடா. பார்த்தா அவன் அம்மா சாதாரணமானது கிடையாது. குழந்தைகிட்ட போய் அம்மா கிட்ட அம்மாவை பற்றி சொல்கிறார். இந்த பாட்டு எப்படி இருக்கு பாருங்க. குழந்தைகிட்ட அம்மாவை பற்றி சொல்கிறார். காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் என்று இந்த இந்த முடவனை போய் கட்டிக்கிட்டா கண்களுக்கும் இன்பமில்லை, ஆனாலும் இல்லற கடமையில் இன்றெடுத்தாள் உன்னையடா. மண் வளர்த்த பொறுமையெல்லாம் பூமாதேவி மாதிரி பொறுமை இல்லாட்டி இந்த மாதிரி என்னை இழுத்திட்டு வந்து இந்த மெட்ராஸில் வச்சு இப்படி கஷ்டப்பட்டுட்டு பாரு. ஒரு பக்கம் குழந்தை, ஒரு பக்கம் கணவன், ரெண்டையும் பா பாதுகாக்க வேண்டிய அவ்வளவு துன்பத்தை பொறுத்து கொள்கிறாள் என்று சொன்னால் ஒரு பூமாதேவியாட்டம் பொறுமை உள்ளவள் இல்லையா? மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளாய் கண் மலர்ந்த பொன்மையிலை நான் அடைந்தேன். ஒரே ஒரு சான்ஸு தான், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை, நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே.
நீ வளர்ந்து மரமாகி நிழல் தருங்காரம் வரை. ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் எப்படியாவது பையன் பெரிய ஆளாக வளர்ந்து அவனுடைய நிழலிலே தான் வயதான காலத்திலே இருக்கலாம் அப்படிங்கிற உணர்வு தானே. அந்த உணர்வை வெளிப்படுத்தி ஒரே ஒரு விஷயந்தான் அவன்கிட்ட எதிர்பார்க்கிறேன், நீ நல்லவனாக வளரணும், எங்களுக்கெல்லாம் நிழல் தரணும். இப்படி அந்த அந்த குழந்தையிடம் தன்னை பற்றி இழிவாக சொல்லி, அந்த குழந்தையின் தாயை பற்றி உயர்வாக சொல்லி, நீ எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீ உயர்ந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று ஆசீர்வதிப்பது போல, அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் உயிரை வச்சுக்கிட்டு காப்பாற்றுறோங்கிற மாதிரி முடித்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பாடலை டி எம் சௌந்தரராஜன் அழுது அழுது பாடியிருப்பார். அந்த அழுகைக்கு காரணம் அந்த பாடலினுடைய வரியோ அந்த காட்சியினுடைய அழுத்தமோ மட்டும் கிடையாது. அந்த அழுகைக்கு காரணம் அப்பொழுது அவருடைய சொந்த பிள்ளையே ஆஸ்பத்திரியிலே உயிருக்கு போராடி கொண்டிருந்த காலம். அதை நினைத்து அந்த அழுகையோடு இந்த பாடலை அவ்வளவு உருக்கமாக டிஎம்எஸ் பாடியிருப்பார். இதில் துன்பகரமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பாடலை ரெக்கார்டிங் தியேட்டரில் முடிச்சுட்டு அவர் வெளியில் வரும் பொழுது ஆஸ்பத்திரியில் அவருடைய குழந்தை இறந்துவிட்ட செய்தி அவருக்கு கிடைக்கிறது. வெறுத்து போய்விடுகின்றார். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் திரைப்படத்துறையிலே அவர் எந்த பாடலையும் பாடுவதே கிடையாது. மீசையும் தாடியும் வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டில் சோகமாக உட்கார்ந்துருக்கிறார். அதுக்கப்புறம் எப்படியோ ஆறுதல் பட்டு பாட ஆரம்பிக்கிறார். ஆனால் கச்சேரிகளிலே இந்த பாடலை யார் கேட்டாலும் பாடுவதில்லை என்கிற ஒரு வைராக்கியம் வச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த நிலையில தான் வாலியினுடைய தாயார் வந்து மும்பையில் இருக்கிறாங்க. ஒரு கச்சேரிக்காக போகிறாரு, உடனே பார்க்க போகிறார். பார்க்க போகும்போது வாலிகிட்ட ரொம்ப இவருக்கு வந்து நட்பு அதிகம். கண்ணதாசனை விட வாலிக்கு ரொம்ப நட்பு அதிகம். காரணம், திருச்சியிலேருந்து அவரை இங்கே கொண்டுட்டு வந்து அவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து அவருடைய முதல் பாடலை பாடி பதிவு செய்து அவருக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்ததில் சவுந்தரராஜனுக்கும் ஒரு இடம் உண்டு. அப்போது அந்த அம்மா வந்து கேட்குறாங்க, இந்த பாட்டை நீ ஒரு தரம் பாடேன்னுட்டு. இப்போ இவர் பாடுறதில்லைன்னுட்டு ஒரு வைராக்கியம் இருந்தாலும் வாலியினுடைய அம்மா வந்து மரணப்படுக்கையில் அந்த தாய் வந்து கேட்குறாங்க, ஒரு தரம் நீ பாடா அப்படின்னுட்டு. தன்னுடைய வைராக்கியத்தை தூக்கி தூர போட்டுட்டு அந்த தாயினுடைய கடைசி ஆசையை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே எப்படி ரெக்கார்டிங் தியேட்டரில் அழுது அவ்வளோ உணர்ச்சியோடு பாடினாரோ அப்படியே அந்த உணர்ச்சியோடு பாடினாராம். அவ்வளவு பெருமை பெற்றது இந்த பாடல்.